ராவணனுக்கும் யுத்தம் தொடங்கிவிட்டது. யுத்தம் தொடங்கிய பிறகு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் போறாங்க. ஒரு நாள் அதிகாயன் யுத்தம், அதிகாயன் ஒரே நாள்ல செத்துடுறான். ஒரு நாள் கும்பகர்ணன் யுத்தம், கும்பகர்ணன் ஒரே நாள்ல செத்துடுறான். தர்மகோபன் ஒரு நாள் யுத்தம் தான். எல்லாமே ஒரு நாள் யுத்தம் தான். ஆனா இந்திரஜித்து யுத்தம் மட்டும் 3 நாள் நடக்குது. முதல் நாள் யுத்தத்துல இந்திரஜித் ஜெயிச்சிருப்பான். லட்சுமணன் வந்து அடிபட்டு விழுந்துடுறான். அடிபட்டு விழுந்துடுறான். அப்போ ஒன்றும் பண்ண முடியாம போயிடுது. ஏன்னாக்கா அவன் நாகவாசத்தால கட்டப்பட்டான். அதுக்கு பிறகு கருடன் வந்து அந்த நாகவாசத்தை விலக்கி அதுக்கப்புறம் லட்சுமணன் ஜெயிக்கிறான். ரெண்டாவது நாள் அவன் பிரம்மாஸ்திரம் போட்டு ராம லட்சுமணர்கள் அது இருக்கிற அத்தனை பேருமே விழுந்துடுறாங்க. அப்ப ஜாம்பவான் யோசனை சொல்லி சஞ்சீவி மலையை வந்து இவர் கொண்டு வர்றார், அனுமன் கொண்டு வர்றார். அப்ப எல்லாரும் பிழைக்கிறாங்க. ரெண்டாவது நாள் யுத்தம். மூணாவது நாள் யுத்தத்துல தான் அவன் வந்து கொல்ல முடியுது லட்சுமணனால இந்திரஜித்தை. அந்த முதல் நாள் அவன் போர் நடந்துகிட்டு இருக்கும்போது விபீஷணன் வர்றான். தன் பக்கம் திருப்பத்துக்கு பார்க்கறான். தன் பக்கம் திருப்ப பார்த்தாக்கா அவன் அதுக்கு ஒத்துக்கலை. அது முதல் காட்சியாக நடக்குது. அடுத்த ரெண்டாவது காட்சி வந்து அந்த யுத்தம் நடந்து 2 நாள் தோற்ற பிறகு நாம் இனிமே ஒன்றும் செய்ய முடியாது, அப்பா இந்த யுத்தத்தை நிறுத்திக்கோன்னு கேட்கறான் மகன். அப்பா அதுக்கு ஒத்துக்கலை. அது ரெண்டாவது காட்சியாக நடக்குது. இப்போ முதல் காட்சி விபீஷணன் வந்து கூப்பிடுறான், என் பக்கம் வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு. அது அவன் ஒத்துக்கலைங்கிறது தான் அந்த காட்சி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் என் பேர் சரவணகுமார். என் பேர் சரவணகுமார். விபீஷணனா பண்றேன்.
வணக்கம், நான் மாதேஷ், இந்திரஜித்தா பண்ணுறேன்.
இந்திரஜித்தா,
யார்? சிற்றப்பா விபீஷணரா? நீங்கள் எதற்காக இங்கு வந்தீர்கள்?
உன்னை ஒரு முறை நேரில் சந்திக்க வேண்டும் என்பதற்காக வந்தேன்.
விசித்திரமான சந்திப்பு. தோளோடு தோள் சேர்ந்து ஒரு முனையில் நிற்க வேண்டியவர் இப்படி இடம் மாறி நிற்கிறார். இலங்கையில் நடக்கும் போரில் இந்திரஜித்தும் விபீஷணரும் எதிரிகளாக சந்திக்கிறார்கள். வேடிக்கையாக இல்லையா?
வேடிக்கைதான். தர்மம் தெரிந்த நீ உன் தந்தையின் மேலுள்ள பக்தியினால் அதர்மத்திற்கு துணை நிற்கிறாயே, இதை விட வேறு வேடிக்கை என்ன வேண்டும்? தர்மத்திற்கு முன்னால் தந்தை மகன் தனையன் தம்பி என்ற பாசத்திற்கு இடம் கிடையாது.
வழக்கமான உபதேசம். வந்த காரணத்தை சொல்லலாம்.
இலங்கையில் ஒரே வாரிசாக மிஞ்சி இருக்கும் உன்னை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்தேன்.
ஓ, இன்னும் தங்களுக்கு மகன் என்ற பாசம் கூட இருக்கிறதா? ஏன் நாங்கள் எல்லோரும் அழிந்து விட்டால் வாரிசு போட்டியே இல்லாமல் நீங்கள் இந்த நாட்டை ஆளலாமே. அதற்காகத்தானே அந்த ராமனை போய் சரணடைந்தீர்கள்.
மேகநாதா, ஸ்ரீராமரை யார் என்று நினைத்தாய்? நாடி வந்த யாவரையும் வாழ வைக்கும் ஒரே பரம்பொருள் என் ராமன். அவனிடம் அபயம் கேட்டு வருவோருக்கு அபாயம் அணுகாது. ராமபாணம் ராவணனை தண்டித்தே ஆக வேண்டும் என்றால் எத்தனை இந்திரஜித்துக்கள் சேர்ந்தாலும் அதை தடுக்க இயலாது.
காட்டிக் கொடுப்பதற்கென்றே சில விபீஷணர்கள் இருக்கும் பொழுது அப்படி நடந்தாலும் அது ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆனால் அது அந்த ராமனுக்கு பெருமை தராது.
அப்படி சொல்லாதே இந்திரஜித்தா. என் ராமன் தர்மத்தின் வடிவம், பாசத்தின் சிகரம். ஒரே வார்த்தை, ஒரே பாணம், ஒரே பத்தினி என்று பெருமை பெற்றவன். பிதுர்வாக்கிய பரிபாலனத்தால் பெரும் புகழ் கொண்டவன்.
பிதிர்வாக்கிய பரிபாலனம், தந்தையின் வாக்கை செயல்படுத்துவது. எப்படி வந்தது அந்த புகழ்? எந்த வகையில் அது அவனுக்கு பொருந்தும்? ஒரு பேராசைக்காரி காரியின் விருப்பத்திற்காக தந்தை பிரியமே இல்லாமல் தந்த வரத்திற்காக கானகம் வந்தான் ராமன். பெற்றவர் உத்தரவை சிற்றன்னையிடம் கேட்டுக்கொண்டு வருவதுதான் பிதிர்வாக்கிய பரிபாலனம் என்றால் தந்தை தானே நின்று காட்டும் பாதையில் நான் செல்வதும் அதுதானே. ராவணன் பெண்மோகத்திற்கு துணை செல்வதா என்று கேட்கிறீர்களே, தசரதன் பெண்மோகத்தால் தந்த வரத்திற்காகத்தானே ராமனே காட்டிற்கு வந்தான். அதை இந்த உலகம் பிதிர்வாக்கிய பரிபாலனம் என்று புகழ்வதானால் நான் என் தந்தையின் செயலுக்கு துணை நிற்பதும் அதே பரிபாலனம் தான்.
இந்திரஜித்தா, இன்று வரை இங்கு நடந்த இப்போரில் யாருமே திரும்பி வரவில்லை. உன் மேல் உள்ள பாசத்தினால் சொல்கிறேன். இந்திரனை வென்ற ஒரே புகழ் நீ இருக்க வேண்டும் என்றால் இந்த போரில் இருந்து விலகிவிடு, அல்லது எங்கள் பக்கம் வந்து சேர்ந்து விடு.
எந்த வார்த்தை சொன்னீர்கள்? இதே வார்த்தையை வேறு யாராவது கூறியிருந்தால் அவன் நாக்கை துண்டித்திருப்பேன். ராம லட்சுமணர்களை வெல்லப் போகும் இந்த வாளின் கூர்மையை நீ முதலில் தெரிந்து கொள் என்று உன் மார்பை பிளந்திருப்பேன். துரோகி விபீஷணன் துணை செல்லாமல் இருந்திருந்தால் அதிகாயன் மாண்டிருப்பானா? கும்பகர்ணன் தான் வீழ்ந்திருப்பாரா? இவ்வளவையும் செய்துவிட்டு என் முன் நீங்கள் உயிரோடு நின்று கொண்டிருக்கிறீர்களே. தங்கள் தன் இனத்தையே கொல்லும் இந்த துரோகச் செயலை நான் செய்வதற்கு முன் இங்கிருந்து போய்விடுங்கள். இந்திரஜித்தன் என்ற வீரப்புகழோடு மண்ணில் வீழ்வேனே தவிர அடுத்தவன் தந்த பிச்சையால் அரசாள்வதானாலும் துரோகியாய் மாறமாட்டேன். சென்று விடுங்கள்.
முழு பேரை சொல்லுங்க. முழு பேரை சொல்லுன்றேன்.
பாலகுமார்.
அப்ப சொல்லிடு.
தந்தையே.
யார்? இந்திரஜித்தனா? என்ன இந்நேரத்தில் வந்திருக்கிறாய்?
நீங்கள் இன்னும் உறங்கவில்லையா?
இல்லையா?
உறக்கம் அதை நான் துறந்து வெகு நாட்கள் ஆகிவிட்டன. மைந்தா, இன்றிரவாவது நித்ராதேவி என்னை நெருங்குவாள் என்று நினைத்தேன். ஆனால் எனது கடைசி நம்பிக்கையையும் பறித்துக் கொண்டு அவள் வெகு தூரம் சென்று விட்டாள்.
என்னை மன்னித்து விடுங்கள் தந்தையே, உங்கள் நம்பிக்கையை நான் காக்க தவறிவிட்டேன். ஆனால் ருத்ரர் தந்த நாகபாசம், நான் முகன் தந்த பிரம்மாஸ்திரம் இவைகளே பயனற்று போன பின் நாம் எந்த அஸ்திரத்தை கொண்டு அவர்களை வெல்வது? இதை பற்றி நாம் சிறிதாவது சிந்திக்க வேண்டாமா?
ஓ, அதை பற்றி பேசத்தான் இப்பொழுது இங்கே வந்திருக்கிறாயா? நான் என்ன செய்ய வேண்டும் என்கிறாய்?
அப்பா, நான் கோழை அல்ல, அது உங்களுக்கே தெரியும். ராவணனின் மைந்தன் கோழையாக இருக்க முடியாதே. போரைக் கண்டு நான் கலங்கவில்லை, அதன் முடிவை நினைத்தும் அஞ்சவில்லை. ஆனால்
ஆனால்
போருக்கான காரணத்தை எண்ணித்தான் வெட்கப்படுகிறேன். களத்தில் நான் நிற்கும் பொழுதெல்லாம் நாம் செய்வது தர்ம யுத்தம் அல்ல என்ற தலையிறக்கம் ஏற்படுகிறது.
மேகநாதா, நீ சுற்றி வளைத்து என்ன பேச வருகிறாய் என்று தெரிகிறது. அதை நேரடியாகவே சொல்.
இன்று வரை நான் யாரிடமும் பேசாததை, என்றுமே பேச விரும்பாததை இன்று பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. பிறன் மனைவியை இச்சிக்கும் இழிசெயல் நமக்கு தகுமா என்று கேட்டார் சிற்றப்பா விபீஷணர். தந்தையின் செயலை தரம் பிரித்து பார்க்க நான் தயாரா இல்லை என்று கூறிவிட்டேன். மருமகள்மார் வந்த பிறகும் மாமாவுக்கு இப்படி ஒரு மோகமா என்று கேட்டாள் சுலோச்சனா. இதை பற்றி பேசினால் நீ என் மனைவியே அல்ல என்று தடுத்து விட்டேன். ராவணேஸ்வரன் ஒரு பெண்ணின் மேல் வைத்த ஆசையால் தானே இன்று பல பெண்கள் தங்கள் மாங்கல்யம் இழந்து தவிக்கிறார்கள் என்று கேட்டார்கள் இலங்கையின் குடிமக்கள். ஆண்கள் தங்கள் உயிரையே இழக்கும் பொழுது பெண்கள் வெறும் கயிறை இழப்பதால் நஷ்டமில்லை என்று பதிலுரைத்தேன். இருந்தாலும் இந்த கேள்விகளில் இருந்த நியாயம், அந்த உண்மை என் நெஞ்சை சுட்டிருக்கிறது, என்னை பிளந்து கொண்டே இருக்கிறது.
இந்திரஜித்தா, தந்தையும் மகனும் பேசக்கூடாத ஒரு விஷயத்தை இப்பொழுது என்னிடம் கேட்டுவிட்டாய். கதை சொல்வோருக்கு நான் சீதையை காமத்தால் கொண்டு வந்தேன் என்று சொல்வது சுவையாக இருக்கலாம். ராஜகுலத்தின் சாகசங்களை உணர்ந்தவர்களுக்கு பிறன் மனைவியை அபகரித்து வருவதும் ஒரு வீரச் செயலே என்ற எண்ணம் இருக்கலாம். உடன் பிறந்தவர்களின் பாசத்தை உணர்பவர்களுக்கு தங்கையின் குமுறலை தீர்த்து வைக்கத்தான் இப்படி செய்தேன் என்று தோன்றியிருக்கலாம். இதில் உனக்கு எப்படி வேண்டுமோ அதை நீயே எடுத்துக்கொள்.
காரணம் எதுவாக இருந்தாலும் காரியம் மிஞ்சிவிட்டது. இனியும் நாம் தாமதித்தால் இலங்கையே அழிந்துவிடும்.
அதற்காக
மறைத்து பேசுவதில் பயனில்லை. அந்த ராம லட்சுமணர்கள் உத்தமர்கள், உன்னதமான வீரர்கள். இந்திராதி தேவர்களையே வென்ற என் வீரம் அவர்களிடம் ஏன் தோற்றது தெரியுமா? அதுதான் தர்மத்தின் சக்தி, நியாயத்தின் வெற்றி.
அதனால்
இனியும் தயங்குவதில் பலன் இல்லை. சீதையை ராமனிடம் ஒப்படைத்து விடுங்கள்.
போதும், நிறுத்து.
இந்த போரின் முடிவில் வெற்றி வீரனாய் உயிரை விடுவேனே தவிர கோழையைப் போல் சீதையை விடமாட்டேன். அப்படி செய்தால் அது எனக்கு மிகுந்த அவமானமாகும். இந்த போரில் நான் வெல்லாமல் போனாலும் அந்த ராமன் புகழ் இருக்கும் வரை இந்த ராவணேஸ்வரனின் பெயர் இருக்கும் அல்லவா? அது போதும் எனக்கு.
அதற்காக ஒரு பெண்ணிற்காக இந்த இலங்கையை அழிக்க வேண்டுமா?
அந்த பெண்ணை விடுவித்து விட்டு இந்த இலங்கையின் மானத்தை அழிக்க வேண்டுமா?
மானத்தை மாற்றான் மனைவியை கவர்ந்து வந்த பின் மானத்தை பற்றி பேசி என்ன பயன்? அவளை விதவையாக்கி விட்டு கொண்டு வந்திருந்தால் நம் வீரத்திற்கு பெருமை கிடைத்திருக்குமே.
உன் வீரத்தை பற்றி உனக்கே நம்பிக்கை இல்லை, அதனால் தான் இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறாய். முடிந்தால் அந்த காரியத்தை நீயே செய்திருக்கலாமே.
நீங்களும் இந்த இலங்கையும் வாழ வேண்டும் என்றால் நான் சொல்வதை தவிர வேறு வழி இல்லை.
நம்மை சூழ்ந்த அத்தனை வீரர்களும் மாண்டுவிட்ட பின் இந்த ராவணன் மட்டும் உயிர் வாழ்வான் என்பதில் எனக்கு விருப்பமில்லை.
இறந்து விழுந்த பகைவர்கள் மீண்டும் மீண்டும் எழுந்திருக்க முடியுமானால் தொடர்ந்து செய்யும் போருக்கு என்னதான் முடிவு?
இந்த போரின் முடிவில் நாம் இறந்து விட்டால் இதுதான் முடிவு என்று அனைவருக்கும் தெரிந்து விடுமே.
அப்படியானால்
வெற்றி அல்லது வீர மரணம், இதை தவிர வேறு எந்த பேச்சிற்கும் இங்கு இடம் கிடையாது. உனக்கு அச்சமாயிருந்தால் இங்கேயே இரு. இன்றைய போருக்கு நானே புறப்படுகிறேன்.
நில்லுங்கள் தந்தையே. தங்கள் மேலுள்ள பக்தியால் தான் தங்களையே எதிர்த்து பேசினேன். தங்களையும் இந்த இலங்கையும் வாழ வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தங்களிடமே வாதாடினேன். இலங்கையின் விதியே இப்படித்தான் என்று ஆன பின் என் கடமையை நான் செய்தே தீருவேன். நான் இறந்த பிறகாவது தங்கள் மனம் மாறினால் இந்த இலங்கை பிழைக்கட்டும். இந்திரஜித்தன் மாண்டு விட்டான் என்ற செய்தி வந்த பின் ராவணேஸ்வரன் களத்திற்கு புறப்படலாம். விடை கொடுங்கள்.
என் செல்வ மகனே மேகநாதா, எல்லாவற்றையும் இழந்த பின்பும் நீ ஒருவன் இருக்கிறாய் என்ற நம்பிக்கையில் தானடா நான் இருக்கிறேன். உன்னை இழந்த பிறகு நான் உயிர் வாழ்வேன் என்று நீ நினைத்தாயா? போ மகனே, போ. இந்த போரில் இறுதி வரை போராடு. நீ உயிருடன் திரும்பி வந்தால் இந்த இலங்கா தேவி தன் வாரிசை தானே மீட்டுக் கொண்டாள் என்று மகிழ்கிறேன். ஒருவேளை வேறு விதமாக முடிந்துவிட்டால் உன்னை காக்க தவறிய இந்த இலங்கா தேவியை விதவையாக்கிவிட்டு நானும் உன்னுடன் வந்து விடுகிறேன். போ மகனே.
மிக்க மிக்க நன்றி. இப்போது இந்திரஜித் நாடக காட்சியில் மிக சிறப்பாக வேடமிட்டு இதை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். ஆனால் நம்முடைய முருகேசன் தசரா நிகழ்ச்சிக்காக சென்று விட்டதால் அது இயலாமல் போய்விட்டது. அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். ஆனாலும்.